Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம kaveri டைரெக்டாக vijay கிட்ட வந்து தன்னோட தங்கச்சியை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி ஒருத்தனை விரும்புகிறாப்புல, ஆனால் அவனும் வேற ஒரு பொண்ணுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து கதையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. vijay இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஏன்னா vijay கிட்ட ஓப்பனாகவே சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா vijay வந்து ஈஸியாக அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிவிட்ருவார். ஆனால் எதுவுமே டைரெக்டாக பேசாமல் இன்டைரக்டாக பேசி பேசி எல்லாத்தையுமே குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுப்புற nivin வந்து நம்ம விஜயை பார்க்குறதுக்காக வராப்புல. ஆனால் vijay இருந்துக்கிட்டு நிவீனை பார்த்தா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாப்புல. nivin எதுக்காக வராப்புல அப்படின்னா, காவேரிக்கு நம்ம பேசின உண்மை தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வராப்புல. அப்படி நிவீனை மட்டும் நம்ம vijay ஒரு தடவை மீட் பண்ணிட்டா அப்படின்னா காவேரியோட வருத்தத்துக்கு என்ன, வருத்தத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிய வரும். vijay பேசி சால்வ் பண்ணிடுவார். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.